சுண்டைக்காய் எவ்வளோ அருமையான உணவு தெரியுமா? சுண்டை வத்தல், சுண்டை வற்றல் சூரணம் என்றே ஒன்று இருக்கிறது. எதுல? சித்த மருத்துவத்தில். இந்த சுண்டைக்காய் இருக்கிறதே சின்னதாக தான் இருக்கும். கடுகு சிறுத்தாலும் காரம் வந்து சிறுக்காதுன்னா, காரம் குறையாதுன்னா. அது மாதிரி சின்ன பொருள் தான், ஆனால் அதனுடைய வீரியம் அதிகம். சுண்டைக்காய் என்பது வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். காரணம், நெஞ்செரிச்சலை போக்கக்கூடியது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, செரிமானத்தை சீராக்கக்கூடியது, செரிமானத்தை சீராக்கக்கூடியது. இது ஒரு அற்புதமான பொருள். இது சுண்டைக்காய் என்பது. மலச்சிக்கல் இருப்பவர்கள் சுண்டைக்காயை சாப்பிடலாம். சுண்டைக்காயை எப்படி சாப்பிடுவது? வற்றலாக போட்டு சாப்பிடுவதா, பச்சையாக குழம்பில் போட்டு சாப்பிடுவதா? சுண்டைக்காய் குழம்பு தான், அவ்வளவுதான். சுண்டைக்காய் பூண்டு காரக்குழம்பு, அவ்வளவுதான். இல்ல சுண்டைக்காய் வெந்தயம் காரக்குழம்பு, சுண்டைக்காயும் வெந்தயம் போட்டு காரக்குழம்பு, அதாவது வத்த குழம்புன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? வேற எதுலையுமே சுண்டைக்காயை கலக்கக்கூடாது. வெந்தயத்தோடு கலக்கலாம், பூண்டோடு கலக்கலாம். கத்திரிக்காய் சுண்டைக்காய் காரக்குழம்போ, கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்போ, கத்திரிக்காய் வெண்டைக்காய் காரக்குழம்போ அப்படிலாம் இருக்கக்கூடாது. வெறும் சுண்டைக்காய் தான். அதுல நீங்க போட வேண்டியது என்னன்னா, சுண்டைக்காயோடு நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்க வந்து பூண்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கலாம். நிறைய பேர் சுண்டைக்காய் மணத்தக்காளி போட்டு போடுவாங்க, அதுவும் தவறு தான், அதுவும் தவறு தான். ஏன்னா சுண்டைக்காயே நல்ல மலமிளக்கி, சுண்டைக்காயை வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. அதற்குள்ளே ஏன் மணத்தக்காளியை கொண்டு வருகிறீர்கள்? மணத்தக்காளியை தனியாக சமைத்து பிறகு ஒரு நாள் சாப்பிடுங்கள். இன்றைக்கு சுண்டைக்காய் சாப்பிட்டீர்கள், ஒரு வாரம் பொறுத்து மணத்தக்காளி சாப்பிடுங்கள், தவறு ஏதும் இல்லையே.